ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சுட்டுங்க மாட்டிட்டாங்கன்னா போதுங்க சார் வந்து எலக்ட்ரீஷியன் பிளம்பர் அதெல்லாம் யாருமே தேவை கிடையாதுங்க இது வந்து ஆயிரத்தி அறுநூறு சார் இது வந்து முப்பத்தஞ்சு வருஷம் மார்க்கெட்ல இருந்த ப்ராடக்ட்ங்க இது வந்து நம்ம ரெண்டு மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து டெவலப் பண்ண இருந்து இருபதாவது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு வாட்டர் கிடைக்க ஆரம்பிச்சு நான் எவ்வளவு தண்ணி வேணும் எடுத்துக்கலாம் சார் இது டைம் அப்படிங்கிற மாடல் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க சார் வந்து தண்ணி உள்ள போய் அதுவே வெளியில வருங்க வந்ததுக்கு அப்புறம் மிஷின் ஆன் பண்ணுங்க சார் ஃபர்ஸ்ட் டைம்ங்க கரண்ட் பில்லும் ரொம்ப கம்மியா வருங்க இன்ஸ்டன்ட் இதில இருந்து வர்ற தண்ணி பாத்தீங்க அப்படினா வாட்டர் ஹீட்டருக்கு இன்லெட் சார் ஆமா சார் ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கனா போதும் இத பாத்தீங்க ஒரு 8 9 கலர் நம்ம வந்து பண்றோம் சார் சார் லைஃப் டைம்னா 10 இயர்ஸ் ஆனாலும் சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுக்கறோம் சார் சார் வணக்கம் சார் வணக்கம் நம்ம வந்து கோயம்புத்தூர் சார் நம்மளோட ஃபேக்டரிங்க 10 வருஷமா இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மிஸ்டர் ஷாட் அப்படிங்கற நேம்ல நாம பண்ணிட்டு இருக்கேன் சார் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் புதுசு புதுசா நம்ம வந்து மாடல் லான்ச் பண்ணிட்டே இருக்கோம் ஆமாங்க சார் இந்த வருஷம் இப்ப லாஸ்ட் இயர் விக்ரம் மின்னர் அப்படிங்கிற சீரீஸ் வந்து புதுசா லான்ச் பண்ணிருக்கோம் இப்ப இருக்கிறதுல டாப் மாடல் அதுதான் சார் ஆமாங்க சார் விலை கம்மியா ஆயிரத்தி முன்னூறு ரூபால இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு பதினாலு மாடல் நம்ம வந்து பண்றங்க சார் எவ்ரி டூ இயர்ஸ் வந்து புதுசு புதுசாக மாடல் பண்ணிட்டே இருக்குங்க பதினாலு மாடல் இருக்குங்க சார் மிஸ்டர் ஷாட்ல பதினாலு மாடல் இருக்குங்க ஒவ்வொரு மாடலுக்குமே ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்குங்க சார் ஆமாங்க சார் ஆமாங்க சார் சரிங்க சார் சரி கண்டிப்பாங்க சார் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே நம்ம வந்து கொரியர் வந்து ஃப்ரீயா தாங்க பண்ணிட்டு இருக்கோம் ஷிப்பிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீங்க கேஷ் ஆன் டெலிவரி ஒரு சிலர் கேட்பாங்க அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஒரு நூறு ரூபாய் மட்டும் அடிஷ்னலா வரும் சார் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் சீக்கிரமா அனுப்பிச்சிருவோம் மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு நாள்ல வந்துருதுங்க சார் அதுல இருந்து கொஞ்சம் வெளியில போனோம்னா டூ டு ஃபோர் டேஸ்க்குள்ள வந்துருங்க சார் மேக்சிமம் ஏழு மணிக்குள்ள ஆர்டர் வந்துருச்சுன்னா சேம் டே நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம் சார் பண்ணிடுவோம் சார் அடுத்த நாள் காலையில லெவன் தேர்ட்டில இருந்து டுவெல்லுக்குள்ள புக்கிங் நம்பர் நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவாங்க சார் என்ன கொரியரு புக்கிங் நம்பரு எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணிருவோம் ஆமா கண்டிப்பா சார் பண்ணிக்கலாம் பதினாலு மாடல் இருக்குங்க சார் பேசிக் மாடல் நம்ம பார்க்கலாங்க சார் இது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க இது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சுட்டுங்க மாட்டிட்டாங்கன்னா போதுங்க சார் இது வந்து எலக்ட்ரீஷியன் பிளம்பர் அதெல்லாம் யாருமே தேவை கிடையாதுங்க ரெண்டு ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டிக்க வேண்டியது சார் இது வந்து ஸ்மார்ட்டுங்கிற மாடலுங்க இது வந்து ஃபுல்லுமே பாலி பிரப்ளைன் பிளாஸ்டிக்ல பண்ணியிருக்கோம் இது வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்க நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கேன் சார் லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்ட்டி மட்டும் இந்த ப்ராடக்ட்டுக்கு வரும் சார் லைஃப் டைம்னா டென் இயர்ஸ் ஆனாலும் சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறேங்க சார் ஆமாங்க சார் ஆமாங்க சார் பதினஞ்சாவது செகண்ட்ல இருந்து அவங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் கிடைக்க ஆரம்பிச்சிடும் நான் ஸ்டாப்பாக எவ்வளோ தண்ணி வேணும் அவங்க வந்து எடுத்துக்கலாங்க சார் எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி நாற்பது லிட்டருங்க ஒரு நிமிஷத்துக்கு நாலு லிட்டர் அந்த மாதிரி எவ்வளவு தண்ணி வேணும் நான் ஸ்டாப்பா எடுத்துக்கலாம் தண்ணி கரண்ட் ரெண்டு இருந்துச்சுன்னா ப்ராடக்ட் ஒர்க் பண்றதுக்கு ரெடிங்க சார் எவ்வளவு தண்ணி வேணும் எடுத்துக்கிங்க சார் தண்ணியும் கரண்ட் இருக்குன்னா அவ்வளவுதான் ஆமாங்க சார் இது ஆமாங்க இது ஸ்மார்ட் மாடலுங்க இதுக்கு அடுத்து இது பாத்தீங்கன்னா எக்கானமி அப்படிங்கிற மாடலுங்க மார்க்கெட்ல நார்மலா நீங்க இன்னைக்கு வரைக்கும் எங்க போனாலும் இந்த மாடல் தாங்க சார் எல்லாமே வச்சிருப்பாங்க இது வந்து எக்கானமிங்கிற மாடலுங்க இது வந்து நம்மளோட மிஸ்டர் ஷார்ட்ல இது வந்து பேசிக் மாடலிங் சார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்காங்க நம்ம எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கிறேன்ட்டு இது வந்து எக்கானமிங்கிற மாடலிங் வந்து ஆயிரத்தி அறுநூறு சார் ஆமாங்க இப்போ கூட பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸிபிஷன்ல பெரிய பெரிய இதுல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இதே ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க சார் நம்ம தான் மேனுபேக்சரர் அதனால இது வந்து ஆயிரத்தி அறுநூறு கொடுக்குறோம் இதுலயும் பாத்தீங்கன்னா ஆஃபர் இருக்குங்க சார் நம்மளோட வெப்சைட் ஆமாங்க சார் மிஸ்டர் ஷாட் டாட் கோ டாட் இன் அந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா அந்த டைம்ல என்ன ஆஃபரோ நீங்க பெஸ்ட் ஆஃபர் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க சார் இந்த மாடலுக்கு டென் இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி நம்ம வந்து கொடுக்குறேங்க சார் ஆமாங்க சார் எல்லா மாடலுக்கு இது வந்து ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிக்க வேண்டியதாங்க சார் எக்கானமி மாடல் பாத்தீங்கன்னா எல்லோ ப்ளூ ரெட் மூணு கலர் நம்ம வந்து பண்றோங்க சார் ஆமாங்க சார் இந்த பேசிக் மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு வாட்ஸ்ங்க சார் உங்களுக்கு வந்து இந்த ரீசெட் பற்ற பட்டன் இதெல்லாம் எதுவும் வராதுங்க டேங்க் வந்து ரொட்டேட் பண்ண முடியாதுங்க சார் அப்படியே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் ஆமாங்க சார் எக்கானமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் வரும் டேங்க்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டபிளுங்க சார் உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்குங்க சார் அதன் சார் டிஃபரன்ஸ் இந்த கிளாம்போட க்ளாம்ப்போடு உங்களுக்கு ஆமாங்க சார் இது வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி ஆறுநூறுங்க சார் ஆமாம் இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா கிளாசிக் அப்படி இருக்கிற மாடலுங்க ஆமாங்க சார் கிளாசிக்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இந்த நம்ம எக்கானமியில் பார்த்தோம் இல்லைங்களா அதே மாதிரியே கிளாம்ப்பு வந்துடும் உள்ளுக்குள்ள வந்து த்ரீ தௌசண்ட் வாட்ஸ்ங்க இது பார்த்தீங்கன்னா இன்லெட் அவுட்லெட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா த்ரெட்டோட வந்துருங்க சார் ஆமாங்க சார் இன்னொன்று ஏபிஎஸ் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்ங்க இந்த டேங்குங்க சார் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லைஃப் இருக்கு வந்து இது வந்து ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்ங்க சார் ஆமாங்க சார் சேம் அதே மாதிரி ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டே போகிறது தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும் மறுபடியும் தண்ணி ஆன் பண்ணிட்டு சுவிட்ச் போட்டுங்க இந்த பட்டனை ஜென்ட்லா பிரஸ் பண்ணாங்கன்னா ரீஸ்டார்ட் ஆயிருங்க இந்த ரீசெட் பண்றோம் பட்டனோட வருங்க சார் சொல்றேங்க சார் ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா டேங்க்ல தண்ணி தீந்துரும் இல்லைன்னா ஃப்ளோ கம்மியா வச்சிருவாங்க இல்லைன்னா கரண்ட் போயிட்டு வந்திருக்கு அவங்க கவனிக்காம இருப்பாங்க அந்த சமயத்துல மிஷின் ஆஃப் ஆகணும் இல்லைங்களா அதனால வந்து கிரீன்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா ரெட்டுக்கு போயிருங்க சார் ரெட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வராது பச்சை தண்ணி தான் வருங்க அந்த சமயத்துல இந்த பட்டனை ஜென்ட்லா ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ரெட்ல கிரீன் லைட் எரிஞ்சு சுடு வர ஆரம்பிச்சிருங்க அதுக்காக தான் சேஃப்டிக்காக தான் சார் ஆமாங்க சார் ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதும் இதுல பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது கலர் நம்ம வந்து பண்றேன் சார் இருக்கிற எல்லா கலருமே அவைலபிள் தாங்க சார் கிளாசிக் மாடல் இந்த எல்லா கலருமே எல்லா மாடலுமே அவைலபிள் தாங்க சார் இந்த கிளாசிக் கிட்டத்தங்க சார் ப்ரைம் மாடல்ல பாத்தீங்கன்னா அடிஷனல் மட்டும் வரும் சார் ஆமாங்க சார் நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா பாத்ரூம் புள்ள இருக்காது மிஷின்லயே இருக்கும்போது வந்து கன்வீனியன்டா இருக்கும் மறக்காம ஆன் பண்ணுவாங்க மறக்காம ஆஃப் பண்ணிக்குவாங்க ஆமாங்க சார் இது பார்த்தீங்கன்னா பிரைம் அப்படிங்கிற மாடல் ரெண்டாயிரத்தி மூணு ரூபாய்க்கு நம்ம வந்து இது வந்து எட்டு ஒன்பது கலர் அவைலபிளுங்க எந்த மாடல் வித்தியாசம் மேக்ஸுங்கிற மாடலுங்க இதுல பாத்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கர் வரும் ஏதோ ஓவர் ரோடு ஏதாவது ட்ரிப் ஆயிரும் நீங்க ஆனாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க சார் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா வருதுங்க சார் நீங்க வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா வெப்சைட்டில் போனீங்கன்னா என்ன ஆஃபர் இருக்கு நீங்க பாத்துட்டு வாங்கிக்கலாங்க சார் ஆமாங்க சார் இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து அமேஸுங்கிற மாடலுங்க அமேஸ் பாத்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கர் வந்துடும் ஓவர்லோட ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிரும் உங்களுக்கு வந்து கன்வீனியன் இருக்குங்க சார் இது வந்து ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க சார் ஆமாங்க சார் இந்த இது வந்து பிரீமியம் சீரிஸ் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஆமாங்க இந்த சீரிஸ்க்கு அப்புறம் எல்லா மாடலுக்குமே ஃபர்ஸ்ட் இயர் அடிஷனலா ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம வந்து சார் பேசிக் மாடலுக்கு வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிடையாதுங்க இந்த மாடல் எல்லாத்துக்கும் ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும் அது இல்லாமல் டென் இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி உங்களுக்கு வந்துருங்க சார் ஆமாங்க சார் இந்த அமேசுங்கிற மாடல் ஆமாங்க சார் அந்த பண்ணிடலாம் சார் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் சார் டூ பாயிண்ட் ஓ எதனால டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு இதுக்கு முன்னால இதுக்கு அப்புறம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் கேட்டுனாவே ஒரு டென் இயர்ஸ் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கேங்க சார் ஆமாங்க சார் இந்த பேசிக் மாடல் நீங்க காமிச்சிருக்கீங்களா எக்கானமி இது பாத்தீங்கன்னா முப்பத்தி வருஷமா மார்க்கெட்ல இருக்குங்க சார் முப்பத்தி அஞ்சு வருஷம் சார் கண்டிப்பா சார் நிறைய பேருக்கு தெரியாது முப்பத்தி வருஷமா இருக்கு இன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியா பேஸ்புக் யூடியூப் எல்லாம் நிறைய வந்துட்டுனால எல்லாரும் நல்லா போயிட்டு இருக்குங்க எதுக்காக நான் சொல்றேன்னா முப்பத்தஞ்சு வருஷமா இந்த மாடலை அப்கிரேட் பண்ணாம அப்படியே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார் ஒரே ஸ்டாண்டர்ட் அது போகுது அதை பண்றோம் அவ்வளவுதாங்க சார் எனக்கு அது கிடையாதுங்க இன்னும் கஸ்டமருக்கு என்ன வேணும் இன்னும் என்ன பண்ண கஸ்டமர் கன்வீனியன்டா இருக்கும் இதோட லைஃப் என்ன அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத நம்மளுக்கு சர்வீஸ்ல எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா நம்ம கொண்டு போகலாம் இன்னும் கொஞ்சம் ஹெவியா எப்படி பண்றது அப்படிங்கறத நான் யோசிக்கிறதுங்க சார் சோ முப்பத்தஞ்சு வருஷமா இருந்த ப்ராடக்ட அப்கிரேட் பண்ண வர்றது வருஷம் தான் சார் டூ பாயிண்ட் ஒன் ஆமாங்க சார் இதுக்கு எதுக்கு சிம்பிளா நான் வித்தியாசம் சொல்றேங்க இது வந்து முப்பத்தஞ்சு வருஷமா மார்க்கெட்ல இருந்த ப்ராடக்ட்டுங்க இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து டெவலப் பண்ண மாடல் சார் இதுல ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூஸ் இருக்கு இல்லைங்களா இந்த ஸ்க்ரூஸ் பாத்தீங்கன்னா இதுல எதுவுமே வராதுங்க சார் உள்ள ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தான் சார் இருக்கும் இது என்னன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமருக்கு சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ அழகா கழட்டிட்டு அவங்க டிஸ்மேண்டில் பண்ணலாம் சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க ஆமாங்க சார் இந்த அவுட்லெட் பைப் இருக்கு இல்லைங்களா நார்மலா இப்படிதாங்க சார் கொடுத்துருப்பாங்க நம்ம பாத்தீங்கன்னா அவுட்லெட் வந்து சார் இன்லெட் இருக்கும் மார்க்கெட் இன்னைக்கு வரைக்கும் அவுட்லெட் இன்லெட் எல்லாமே த்ரெட் வராது பைப்பு சும்மா சொரு மாதிரி தான் இருக்கும் கொஞ்ச நாள் கல்ட்டு வரும் லீக்கேஜ் வரும் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நான் வரும்னு சொல்லல நம்ம பாத்தீங்கன்னா ஓகே சார் நம்ம மாடல்ல நூறு சதவீதம் லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்கால

இதுக்கு அடுத்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளீங்க உள்ளுக்குள்ள வந்து மூவாயிரத்தி இரநூறு வாட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணிருக்காங்க நார்மலா ரெண்டாயிரத்தி எட்நூறு வாட்ஸ் மூவாயிரம் வாட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாடலுக்கு வந்து மூவாயிரத்தி இரநூறு வாட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணிருக்கோம் மெயினா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி ஆரம்பத்துல ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் இருக்குங்க அப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு சூடு வந்தாலும் அவங்களுக்கு பத்தாதுங்க சோ இது வந்து பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது அந்த பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்றதுக்காக கொண்டு வந்திருக்காங்க இது வந்து மூவாயிரத்தி இரநூறு வாட்ஸ் பண்ணிருக்கோம் இது எல்லாத்த விட முக்கியமானது பாத்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா ஆஃப் ஆச்சுன்னா தெர்மோஸ்டாட் எல்லா வாட்டர் கேட்டர்லயுமே இருக்குங்க சார் சிங்கிள் தெர்மோஸ்டாட் கொடுத்திருப்பாங்க நம்ம ஃபஸ்ட் டைமா நான் சொல்றது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டைம் இன்ஸ்டன்ட் வாட்டர் கேட்டர்ல ரெண்டு தெர்மோஸ்டாட் போட்டு நம்ம வந்து வாட்டர் கேட்டர் பண்ணிருக்கேங்க

சேம் அதே ரெண்டு தெர்மோஸ்ட்டு அவுட்லெட் பைப் எல்லாம் மோல்டிங்லேயே வந்துடும் எல்லாம் த்ரெட் எடுங்க ஓகேங்களா சார் ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டாங்கன்னா போதும் சார் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பிரச்சனையே பாத்தீங்கன்னா இந்த ஆணி அடிக்கிற பஞ்சாயத்து தாங்க ஹவுஸ் ஓனருக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுல இருந்து ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டா போதும் இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஆணியே அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா ஒரு கைத்த கட்டி மாட்டிட்டா போதும் அவ்வளவுதாங்க சார் அந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன் சார் மொத்தமாவே பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ இதோட வெயிட் இருக்குங்க தண்ணியோட சேர்ந்து ரெண்டரை கிலோ வருங்க தாராளமா ஒரு கைத்து கட்டி தாராளமா மாட்டிக்கலாங்க சார் சேஃப்டிக்காக ஓகேங்களா சார் வந்து பிரைம் இது வந்து ஜாகர் அப்படிங்கிற மாடல் ரெண்டாயிரத்தி ஆமாங்க சார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் வாக்கிங் போயிட்டோம் ஜாகிங் போயிட்டோம் அடுத்தது சார் ஆமாங்க சார் இது வந்து ரன்னர் மாடலுங்க சார் ரன்னர்ல பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி மேக்ஸ்ல பார்த்த மாதிரி மட்டும் வருங்க ஆமாங்க இது வந்து ரெண்டாயிரத்தி ரூபாய் வருங்க சார் இந்த மாடல்ல எல்லா மாடலுமே பாத்தீங்கன்னா எல்லா கலருமே நம்ம கிரே பாக்குறீங்க இல்லையா இந்த மோடி மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறுங்க ரெட் ப்ளூ எல்லோ கிரே மெட்டாலிக் கிரே வயலட் எல்லா கலருமே இதுல அவைலபிளுங்க சார் ஆமாங்க சார் இது வந்து ஓவரோட கரண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிருங்க நீங்க சுவிச்சாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க சார் ஆமாங்க சார் டூ இன் யூஸ் பண்ணிக்கலாங்க இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா வாக்கிங் ஜாக்கிங் போனோம் அடுத்தது பின் பண்ற அவ்வளவுதாங்க சார்

எது கூட கம்பேர் பண்ணாலுமே மினிமம் முப்பது பர்சன்டேஜ் கரண்ட் செலவு கம்மியா வரும் சார் ஆமாங்க சரிங்க சார் ஆமாங்க கண்டிப்பாங்க சார் இது எனக்கு இருந்துச்சுங்க சார் இப்ப வாட்டர் ஹீட்டர் நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் காலையில் எப்படி இருக்கும் தெர்மோஸ்டாட் எப்படி இருக்கும் எப்படி ஒர்க் ஆகும் என்ன ஃபங்க்ஷன் ஆகுனால நிறைய டவுட் இருந்துச்சுங்க எனக்கு அது பாக்கணும்னு ஆசையா இருந்துச்சுங்க அப்ப கஸ்டமருக்கு ஒரு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்து லான்ச் பண்ணுங்க சார் இது பத்தின இந்தியால இது வரைக்கும் இன்ஸ்டன்ட் வாட்டர் கீட்டர் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் யாருமே பண்ணலங்க சார் நம்ம ஆமாங்க சார் இப்ப பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா விக்ரம் சார் ஏன் விக்ரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் லேண்டர் அந்த லேண்ட் ஆகும்போது இந்த மாடல் வந்து நம்ம வந்து லாங் பண்ணேங்க சார் அந்த டைம்ல சோ அந்த டைம்ல விக்ரம்னு பேர் வச்சலாம் அந்த ஞாபகமா இருக்குன்னு சொல்லி வச்சிட்டேங்க சார் ஆமாங்க சார் இந்த விக்ரம் சீரிஸ் இந்த சீரிஸ் பேர் வந்து விக்ரம் சார் விக்ரம்ல என்ன ஒரு அட்வான்டேஜ் கேட்டீங்கன்னா இந்த டேங்க் நம்ம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பார்த்தோம் பேசிக் மாடல் எல்லாமே பாலி ப்ரப்ளைன் பார்த்துங்க இது பாத்தீங்கன்னா கார்பனேட்டுங்க ஆமாங்க சார் இப்ப சிஸ்டத்துல தான் இருப்பீங்க பக்கத்துல பாலி கார்பனேட்டோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாருங்க அது எந்த அளவு ஹெவியான பிளாஸ்டிக்னு பாருங்க இது பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் பிளாஸ்டிக் சார் இதோட மெல்டிங் டெம்பரேச்சர் வந்து முன்னூத்தி இருபது சார் ஆமாங்க சார் தண்ணியோட மேக்ஸிமம் டெம்பரேச்சர் உங்களுக்கே தெரியும் நூறு டிகிரிங்க சார் எழுபது டிகிரிக்கு மேல தண்ணியோட டெம்பரேச்சர் மிஷின் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும் சார் நான் அதுல இல்லைங்களா ரெண்டு தெர்மோஸ்டாட் உள்ள போட்டிருக்கேன்ட்டு பாத்தீங்கன்னா தெரியும் சார் ரெண்டு காப்பர் இது மாதிரி இருக்கு இல்லைங்களா இதுதாங்க சார் தெர்மோஸ்டாட் ஆமாங்க சார் ரெண்டு தெர்மோஸ்டாட் கொடுத்திருக்கோம் அந்த அவுட்லெட் பைப் எல்லாம் மோல்டிங்லயே வந்துரும் காப்பர் உள்ளுக்குள்ளீட்டிங் எலமெண்ட் இது கோட்டிங் சார் காப்பர் அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமா அதோட லைஃப் கம்மியாயிருங்க சார் அதனால மேல ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கோம் உள்ளுக்குள்ளே ஜூம் பண்ணி பார்க்க பாக்க முடியாது ஐஎஸ்ஐட இதோட வந்துருங்க சார் உங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து பாத்துக்கலாங்க சார் ஓகேங்களா சார் இது வந்து விக்ரம்ல இது வந்து வாக்கர் அப்படிங்கிற மாடலுங்க சார் விக்ரம் வாக்கர் ஆமாங்க சார் விக்ரம்ல வாக்கர் இருக்கு ஜாகர் இருக்கு ரன்னர் இருக்கு இருக்குங்க சார் ஆமாங்க சார் சேம் அதேதாங்க விக்ரம்ல இது வந்து வாக்குறங்க ரெண்டாயிரத்தி நானூறு நம்ம பண்ணிட்டு இருக்காங்க சார் டென் இயர் சர்வீஸ் வாரண்டி ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம கொடுக்குறேங்க சார் சார் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லுமே சப்ளை பண்றாங்க இது மொத்தமாவே பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ தாங்க சார் இதோட வெயிட்டுங்க கொரியர்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல எதனால அனுப்பிச்சாங்கன்னா அதிகபட்சமா ஒரு நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா கேட்பாங்க சார் அனுப்பிச்சிட்டாங்கன்னா ஒரே நாள நாங்க ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவோங்க ஆமாங்க சார் மேக்ஸி எல்லாருமே அனுப்பிச்சிடுறாங்க சார் நாங்க அனுப்புற பாக்ஸ் மட்டும் அவங்க பத்திரமா வச்சுட்டா போதும் அப்படியே அனுப்பிச்சிட்டாங்கன்னா போதும் ஆமாங்க சார் இப்போ வந்து விக்ரம்ல இது வந்து வாக்குறங்க இது வந்து ஜாக்கர் ஆஸ் யூசுவல் சுவிட்சோட வந்துருங்க சார் ஓகேங்களா சார் இதுல கலர் வந்து எல்லா கலருமே எல்லா மாடலுமே அவைலபிள் தான் சார் ஆமாங்க சார் இது வந்து விக்ரம்ல இது வந்து ரன்னருங்க ஆமாங்க சார் ஆமாங்க சார் கரெக்டுங்க சார் இது வந்து விக்ரம்ல வின்னருங்க சார் சுவிட்ச் பிரேக்கர் எல்லாமே வந்துடும் எல்லா மாடலுமே எல்லா கலருமே அவைலபிளுங்க சார் ஓகேங்களா எல்லாமே ஆமாங்க சார் நீங்க அதை அழகா காமிச்சிடலாங்க

மேல <muchan> வருங்களா <muchan> பாட்சன் நீங்க நம்மளோட பேக்கிங் பாக்ஸ் இப்படி சார் வரங்க ஆமாங்க சார் வெளியுறா இருந்துச்சு அப்படினா இதுக்கு மேல ஒரு காட்டன் பாக்ஸ் வந்து சார் அனுப்புவோம் இருக்கும் காஷ்மீர் வரைக்கும் அனுப்பலாம் சார் அந்த ஆமாங்க சார் எப்படி யூஸ் பண்றது வீடியோ இது எல்லாமே வந்துடுங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆமாங்க சார் இதோட எம்ஆர்பி மாடல் இதோட இது எல்லாமே அவங்க வந்து பாத்துக்கலாம் சார் ஆமாங்க சார் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்படிதாங்க சார் ஓபன் பண்ணணும் ஓகேங்க சார் பண்ணிட்டீங்கன்னாவே எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு டைம் இருந்தா பார்க்கலாம் இந்த வீடியோல நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம் எதுவுமே தெரியாம இருக்கிறவங்க அது போட்டுருக்கங்க சார் ஆமாங்க சார் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒரு மேனுவல் புக் இருக்குங்க சார் எப்படி யூஸ் பண்றது பண்ணக்கூடாது ஆமாங்க சார் எல்லாமே மேனுவல் எல்லாமே வந்துருங்க சார் ஃபர்ஸ்ட்டுங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்துட்டுங்க இந்த கனெக்டர்ஸ் எல்லாமே வந்துருங்க சார் ஆமாங்க சார் இது பார்த்தீங்கன்னா ராயல் யூனியனுங்க சார் நான் அந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா ஒரு ராயல் யூனியனுங்க இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கனெக்டர் நம்ம வாட்டர் ஹீட்டரில் இங்கே இன்லெட்டில் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஆமாங்க சார் இதில் போடுற வாசர் இதில் போடுற வாசருங்க இது வந்துடும் ரெண்டுக்கும் வாசர் வந்தாச்சு இதில் வந்து இது வந்து செவத்தில் அடிக்கிற ஆணிங்க என்ன பண்ணுறதுங்க சார் கஸ்டமரு அவங்க அதுக்காக போய் வாங்க முடியாது ஓகே இது பார்த்தீங்கன்னா செவத்தில் அடிக்கிற இதில் எல்லாமே ஓகேங்களா சார் எல்லாமே செட்டா வந்துரும் கண்டிப்பா இது பாத்தீங்கன்னா ப்ளக் சார் நம்ம முதல்ல காமிச்ச மாதிரி ஒன்னே முக்கால் மீட்டர் நம்ம வேலைக்கு எடுப்போம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்குங்க சார் சோ ஆறு மீட்டர் ஆறு அடிக்கு மேல வருங்க சார் இது வந்து வாட்டர் கேட்டிருங்க ஃபுல்லா பேக் பண்ணி தான் உங்களுக்கு வந்து செக் பண்ணி தான் வருங்க ஆமாங்க சார் இதுக்கு அடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மீட்டர்ல ஒரு ஹோஸ் ஒன்னு வருங்க அந்த கனெக்ட் பண்றதுக்காக இப்போ அதையும் பாத்தரலாங்க சார்

அது எல்லாமே நானே இப்ப காமிக்கிறேன் வாங்க காமிக்கிறேன் சார் வாங்க ஆமாங்க சார் சார் இது நார்மலா பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு நார்மல் டேப் ஒண்ணு குடுத்துருப்பாங்க சார் இதுவங்க இந்த ராயல் யூனியன் வந்து அழகா சொருவிக்கலாம் சார் சோ இங்க இன்லெட் எடுத்து தண்ணி இதுல இருந்து வர்ற தண்ணி பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் ஹீட்டருக்கு இன்லெட் சார் இதுக்கு வந்து இந்த ஒரு கனெக்ட் நம்ம ஹோஸ் கனெக்ட் சொல்லுவோம் நம்ம சார் சோ நார்மல் டேப்ல இருந்து தாராளம் நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு தண்ணி எடுத்துக்கலாம் சார் இது நூத்துக்கு நூறு சதவீதம் எல்லா வீட்லயுமே இருக்கிறதுங்க சார் இல்ல எனக்கு இது வந்து கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இல்ல லீக் ஆகுது இது எனக்கு வந்து சரியா வராது அப்படின்னு சொன்னாங்கன்னா டூ வே டேப்புங்க சார் ஆமாங்க சார் இதுல பாத்தீங்கன்னா த்ரெட்டோட மார்க்கெட்ல டேப் கிடைக்குங்க இந்த டேப்ல கனெக்ட் பண்றதுக்கு இந்த கனெக்டர் ரெண்டு கொடுத்துருவோம் சோ இதுல இருந்து ஒரு வேல் பாத்தீங்கன்னா எப்பயும் போல அவங்க வந்து தண்ணி எடுத்துக்கலாங்க சார் ஆமா இன்னொரு வேல் வந்து அவங்க எப்பயும் போல சுடுதண்ணி எடுக்கிறது பச்சை தண்ணி எடுக்கிறது இது ஒரு ஆப்ஷனுங்க சார் இல்ல அப்படின்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்காக இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருப்பாங்க சார் பக்கத்துல மேல அந்த ஹீட்டருக்கு பக்கத்துல கொடுத்துருப்பாங்க அது எது இன்லெட்னு நீங்க கரெக்டா பாத்துங்க அதுல இருந்து இன்லெட் வந்து நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு வந்து எடுத்துக்கலாங்க சார் ஆமாங்க சார் இது ஒரு ஆப்ஷனுங்க சார் இல்ல எனக்கு வந்து ஷவர் ஹெட் ஒன்று சும்மா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுல இருந்து இந்த கனெக்டர் இருக்கு இல்லைங்களா இது கொண்டு போய் இங்க கொடுத்து அப்படியே இன்லெட் எடுத்துட்டாங்கன்னா போதுங்க சார் மேக்சிமம் ஒரு வீட்டுல இதுக்கு மேல வேற எந்த ஆப்ஷனும் இருக்காதுங்க சார் எல்லாமே இருக்குங்க சார் ஆமாங்க சார் அவங்க வீட்டுல எப்படி இருந்தாலும் இதை வந்து மாட்டிக்கலாம் சார் கிளியர் ஆயிருக்கு சார் கண்டிப்பா இருக்கு ஆமா தண்ணி உள்ள போதுதான்

அவுட்லெட் வந்து கண்ட்ரோல் பண்றது இதுக்கு மேல தண்ணி டிராவல் ஆகிற மாதிரி பண்றதுல எதுவுமே பண்ணக்கூடாது ஆமாங்க சார் இது வந்து பிரஷர் வந்து தாங்காதுங்க நான் ஓபனா சொல்றேன் இதை உள்ள போற தண்ணி அப்படியே வெளியில வர்ற அளவுக்கு தான் பிரஷர் தாங்குமே தவிர வெளியில வர தண்ணி அடைச்சிங்கன்னா டேங்க்கோட மொத்த பிரஷர் வாட்டர் கேட்ருக்குள்ள போயிருங்க சார் அதனால வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் கேட் மாதிரி வந்து மாட்டக்கூடாதுங்க வர்றதை டேரக்டா அவ்வளவுதான் சார் வேற எந்த கண்டிஷனும் கிடையாது தாராளமாக உப்பு தண்ணியா இருந்தா இந்த காயிலோட லைஃப் கம்மியாகுங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு முறை காயில வந்து அவங்க மாத்திக்க வேண்டியிருக்கும் உப்பு தண்ணிக்கு நம்ம வந்து வாரண்டி குடுக்கறது இல்லைங்க சார் என்னை காமிங்க நானே சொல்லிடுறேன் உப்பு தண்ணிக்கு மிஸ்டர் வாட்டர் கேட்ல வாரண்டி கிடையாதுங்க சார் உப்பு தண்ணிக்கு மட்டும் என்ன காரணம்னா எந்த அளவுக்கு எனக்கு தெரியாது நீங்க எவ்வளவு யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க அதனால காமனா உப்பு தண்ணியில யூஸ் பண்ணாங்கன்னா வாரண்டி கிடையாது மீடியமான உப்பு தண்ணியா இருக்கு சப்ப தண்ணியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேல காயில் வருதுங்க ஒரு சில அனுபவத்தினால ஆறு மாசம் ஒரு வருஷத்துல ரொம்ப சால்ட்டா இருக்கிறதெல்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் போயிருதுங்க சார் அந்த காரணத்தினால உப்பு தண்ணிக்கு நம்ம வந்து மேனுபேக்சரிங் டிஃபெக்ட்ல வராதுங்க சார் சார் இந்த ஏ டு செட் எந்த ஸ்பேர் போனாலுமே எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்க சார் இந்த காயில் மட்டும் இன்னைக்கு ரேட்டுங்க சார் அறுநூறு ரூபா நம்ம வந்து பண்றேங்க சார் ஒரு நூறு ரூபா முன்ன பின்ன இருக்குங்க சார் இது வந்து மூவாயிரம் வாட்ஸ்ங்க காப்பர் ஹீட்டிங் எல்லாம் ப்ராப்பரா இருக்குங்க சார்

அப்போதான் குவாலிட்டி நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது மார்க்கெட்ல காம்படிட் பண்ண முடியும் பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம வந்து கொடுக்க முடியும் சார் அந்த காரணத்தினால எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்காங்க சார் வீடியோ ஃபுல்லாவே மக்கள் பார்த்துருப்பாங்க ரொம்ப சார் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஆமாம் சார் ஆர்டர் பண்ணுவோம் சார் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க சார் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து கொடுக்குறேங்க சார் அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு மட்டும் போட்டாங்கன்னா மாடல் பிரைஸ் அது கூட வீடியோங்க சார் எப்படி யூஸ் பண்றது பண்ண வீடியோ கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணிருவாங்க அதுல பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இமீடியா நம்ம அனுப்பிச்சிடலாம் சார் மேக்சிமம் ஏழு மணிக்குள்ள ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா சேம் டே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிடலாம் சார் அந்த மாதிரி இல்ல எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னாலும் அவங்க ஜஸ்ட் கேஷ் ஆன் டெலிவரினு அட்ரஸ் அனுப்பும் போது மாடல் அனுப்பிச்சிட்டாங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னாலும் அனுப்பலாங்க சார் அங்க என்ன கண்டிப்பாங்க சார் அங்க என்ன பிரைஸ் இருக்கு அதுல வந்து நூறு ரூபாய் மட்டும் அடிஷனலா வரும் சார் கேஷ் ஆன் டெலிவரி சார்ஜஸ் நம்ம வந்து வாங்குறேங்க சார் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஷாட் டாட் கோட் இன் நம்மளோட வெப்சைட்ல போயிட்டுங்க அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு நெட் பேங்கிங் எதில் வேணால் அவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம் கேஷ் ஆன் டெலிவரி வேணுனாலும் வெப்சைட்ல வந்து ஆர்டர் பண்ணிக்க முடியும் சார் மூணாவது பாத்தீங்கன்னா எங்களுக்கு டேரக்டா கால் பண்ணலாம் சார் கால் பண்ணா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் எந்த மாடல் வேணும் அவங்க எடுத்துக்கலாங்க அதுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட் ஏன்னா ரெகுலரா நிறைய பேர் அதில் தான் வாங்குவோம்னு சொல்லுவாங்க அதனால அமேசான் பிளிப்கார்ட்லயே கிடைக்கும் ஒரு நூறு ரூபாய்ல இருந்து இரநூறுவா எங்க ப்ரைஸோட அதிகமா இருக்குங்க சார் என்ன காரணம் அவங்களோட சார்ஜஸ் லாஜிஸ்டிக் எல்லாமே கொஞ்சம் அதிகம் அதனால ஒரு நூறு ரூபாய்ல இருந்து இரநூறுவா எல்லா மாடலுக்குமே மினிமம் நூறு ரூபாய்ல இருந்து இரநூறுவா டிஃபரன்ஸ் இருக்குங்க சார் அமேசான் பிளிப்கார்ட்ல அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அனுப்புறதுங்க சார் சேம் டே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிடுவோம் தமிழ்நாட்டுக்குள்ள மேக்சிமம் ரெண்டு நாளுக்குள்ள டெலிவரி ஆயிரும் சார் தமிழ்நாடு விட்டு வெளியில இருந்தாங்கன்னா டூ டு ஃபோர் டேஸ்ல மேக்சிமம் டெலிவரி ஆயிரும் மேக்சிமம் அங்கே ஏரியாவில இருந்து பின்கோட்ல சர்வீஸ் இல்லை கொரியர் இல்லைன்னு சொன்னாங்கன்னா முதலே ஆர்டர் பண்ணும்போதே சொல்லிட்டா நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா அனுப்பிச்சிடலாம் ஏன்னா அது வந்து எல்லா பின்கோடுக்குமே சர்வீஸ் இருக்கு உங்களுக்கே தெரியும் எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிடலாங்க சார் கண்டிப்பா கண்டிப்பா